அதுவும் சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஃபோன்லேருந்து இன்னொரு ஃபோனுக்கு மிஸ்டு கால் விட்றான், எங்கே இருக்குன்னு பார்ப்போம் அப்படி தான் இப்போ தேடுறாங்க. அதான் உண்மையாக சொல்கிறேன், காஞ்சிபுரத்தில் ஒரு ஒரு அத்திவரதர்னு ஒரு சாமி வந்தார். எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? எல்லோரும் நாற்பது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்தாருன்னு எல்லோரும் போய் பார்க்க போனாங்க. நானும் பார்க்க போனேன். நான் போனோம் அன்றைக்கி தான் நயன்தாரா வந்தது. எல்லாம் பெருமாளை விட்டாங்க, நயன்தாராவே பார்த்துருந்தாங்க. நானும் நயன்தாரா தான் பார்த்தேன். அது வேறு விஷயம். என்ன பண்ண முடியும், கூட்டம் அப்படி இருந்துச்சு. நான் பார்த்துட்டு இருந்தேன். என் ஒய் ஃப்ரெண்டோட ஒய்ஃபு காணாமல் போயிடுச்சு. தேடுறாங்கிறேன். அவன் சொல்கிறான், ஆண்டவனாக கொடுத்த வாய்ப்பு மாப்பிள்ள, இரு மாப்பிள்ள, இந்த இந்த வருஷமாவது இவ தொலைஞ்சு போகலான்னு பார்ப்போம்னா இல்லை, ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் கழிச்சு வந்துட்டான். அந்த மாதிரி வாழ்க்கையில் எப்பவுமே ஃபோன் மிக முக்கியமான ஒரு செயலிழப்பாக இன்றைக்கி வந்துருச்சு. எல்லார் கையிலையும் இருக்குது சார். உண்மையாக பாருங்கள், பிச்சைக்காரன் கையிலையும் இருக்குது, நம்ம லலிதா கையிலையும் இருக்குது. சொல்கிறேன், அந்த மாதிரி ஃபோன் எல்லார்ட்டையும் இருக்குது. அதுக்காக சொல்கிறேன். இப்போ எல்லாமே கேப் கேப் விட்டு தான் பார்ப்போம். ஏன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு செயல், நல்லாவே நல்லா ரசிக்கிறீங்க. ஏன்னா ரசிக்கணும். அப்படி விழுப்புரம் பக்கத்தில் எனக்கு ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறேன். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுனேன் ஒருத்தர் அப்படின்னாரு. ஒற்றுமை நீங்கன்னா அனைவருக்கும் தாழ்வுனே அப்போ அவர் அப்படின்னாரு. உங்களை போல் ரசிகர் உண்டானே அப்போ அவர் அப்படின்னாரு. அப்போ தான் விசாரித்து பார்த்தா அந்த ஐயாவுக்கு நரம்பு தளர்ச்சியான். அவரை போய் ரசிகர் நினச்சி முக்கால் மணி நேரம் பேசிக்கிறேன் நான். உண்மையாகவே ஒரு சிரிப்புங்கிறது மிக முக்கியமான விஷயம் சொன்னல. அது மாதிரி வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயம். என் உண்மையாக சொல்கிறேன், எனக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை அதிகம். இருபத்தெட்டு வயசு வரைக்கும் எங்கள் மாமா பொண்ணு தரல, அதுக்கப்புறமும் தரல. அது ஒரு விஷயம். ஏன்னா இவ்வளோ கருப்பாக இருக்காருன்னு. உண்மையாக பாருங்கள், நான் எம்ஏ எம்பில் பிஹெச்டி டாக்டரேட் பட்டம் வாங்கினேன் இல்லைங்களா. ஆனால் இருபத்தெட்டு வயசு வரைக்கும் எங்கள் மாமா எனக்கு பொண்ணு தரல. கவலைப்படாத, நான் எங்கள் ஊரில் ஒரு சாமியார் இருந்தார், ஒரு தொண்ணூத்தஞ்சு வயசு பெரியவர். அவர்கிட்ட போய் கேட்டேன், ஒன்றும் கவலைப்படாத தம்பி, சனீஸ்வரனுக்கு ஆறு வாரம் நெய் விளக்கு போட்டுனார். ஆறு வாரம் நெய் விளக்கு போட்டேங்க. எங்கள் மாமா எனக்கு பொண்ணு கொடுத்தாரு, கல்யாணம் ஆயிடுச்சு. கைத்தட்ட மாட்டீங்களா நீங்கள்? ஒரு அக்கா கேட்குது, உனக்கு கல்யாணம்னா நான் ஏன்டா கைத்தட்டணும்? அப்படி ஒரு மானங்கட்ட கேள்வி கேட்காதக்கா. கல்யாணம் ஆயிடுச்சு, மூணு மாதம் குழந்த இல்லை, மூணு மாதம் தாங்க இல்லை. என்ன அதுக்கே சில கிழவிகள் எங்கள் ஊரில் ஒன்றும் இல்லையா, விசேஷமே இல்லையா அப்படின்னு அப்படின்னு சில பேர் கேட்பாங்கல்ல. இந்த வயசான பாட்டியெல்லாம் சில பேர் கேட்பாங்க. இன்னும் விட மாட்டுது. என் ஒய்ஃபு வந்து ஃபீல் பண்ணாப்புல, என்ன அந்த பையன் ராத்தங்கிறானா பட்டி பண்ண பட்டி பண்ண கிளம்பிடுறானா இப்படிலாம் கேட்கும்போது ஃபீல் பண்ணாப்புல. தண்ணி எடுக்க போகும்போது, காய்கறி வாங்க போகும்போதெல்லாம். அப்போ வந்து நான் மறுபடியும் அந்த சாமியார்ட்ட போய் கேட்டேன், கவலைப்படாத தம்பி, முதல்ல சனீஸ்வரனுக்கு போட்டு இப்போ ஆஞ்சநேயருக்கு போட்டுனார். ஆஞ்சநேயருக்கு போட்டாங்க. ஒரு அழகான குழந்தை பிறந்தது. கை அழகான குழந்தை பிறந்தது. உண்மையாகவே சொல்கிறேன், பெருமையான விஷயம் எது தெரியுமா? சனீஸ்வரனே பொண்டாட்டியாக வந்துட்டா ஆஞ்சநேயரே பிள்ளையாக பிறந்துருச்சு. வாழ் மட்டும்தான் இல்லை அதுக்கு. ஆனால் விளக்கு வச்ச நேரத்தில் வாழ்க்கை அமையும் பாருங்க. விளக்கு அருமையாக வச்சுக்கண்ணே, அப்படி வைண்ணா எக்கோவை சூப்பராக வச்சுக்க. உண்மையாகவே சொல்கிறேன், ஒரு மிகப்பெரிய விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு. வெள்ளைக்காரன் காலத்தில் இப்போவும் மதுரையில் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி சித்திரை திருவிழான்னு ஒன்று இருந்துச்சு இல்லைங்களா? தெரியும். இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி திருக்கல்யாணம் நடைபெற்றது மீனாட்சிக்கு. அந்த திருக்கல்யாணத்துக்கு சித்திரை திருவிழா வந்து வெள்ளைக்காரன் காலத்தில் எப்படி நடந்தது அப்படின்னா, வெள்ளைக்காரர் அப்போ ஒருத்தர் இருந்தார், ரோஸ் பீட்டர் அப்படின்னு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருந்தார். அந்த ஐஏஎஸ் அதிகாரி டெய்லி குதிரையில் வருவார். குதிரையில் வந்து மதுரையில் நான்கு வீதி இருக்குது. அந்த சித்திரை வீதி அப்படிங்கிற அந்த இடத்துல வந்து நின்று டெய்லி அந்த மீனாட்சி அம்மனுடைய தெற்கு கோபுரத்தை பார்த்துட்டு போவார். டெய்லி பண்ணுவார். ஏன்னா அவருடைய பாதுகாப்பில் தான் அன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருந்தது. மதுரை அவர் கட்டுப்பாட்டில் இருந்தது. அதனால் டெய்லி வருவார், நகரவலம் வருவார். ஆனால் வழிபட மாட்டார். ஏன்னா அவர் கிறிஸ்தவர், வழிபடலாம் மாட்டார். வந்து அப்படி நின்று அப்படி பார்த்துட்டு போவார். டெய்லி நடக்கும். ஒரு நாள் மழை பெய்யுது, சொட்டு சொட்டாக மழை விழுந்துட்டுருக்கு. போகலாமா வேணாமா போகலாமா வேணாமான்னு அவர் அப்படி யோசிச்சுட்டே உட்காந்துருக்காரு. ஒரு பச்சை பாவாடை போட்ட சிறுமி வாசலில் வந்து விளையாண்டா. இவர் என்ன பண்ணார், அந்த குழந்தை நனையுதுன்னு உள்ளே கூப்பிட்டாரு. அவ இவரை வெளியே கூப்பிட்டா. இவர் உள்ளே கூப்பிட்டாரு, அந்த பொண்ணு வெளியே கூப்பிட்டா. அப்படியே பேசிகிட்டே இருந்தாங்க பாருங்க. ஐயோ அந்த குழந்தை நனையுதேன்னு அவர் தூக்கிறதுக்கு வந்தார். ஒரு பத்து தப்படி வந்தார். ஒரு மிகப்பெரிய இடி விழுந்து வீடு துவம்சமாகி போனது. அவர் வீடு இடிஞ்சிச்சு. அந்த சிறுமி ஓடினா, ஓடி போன அந்த திசையை நோக்கி அவரும் ஃபாலோ பண்ணியே போனார். எந்த கோயில் கோபுர வாசலில் போய் நின்று டெய்லி பார்ப்பாரோ அந்த கோயில் கோபுர வாசலில் போய் அந்த சிறுமி காணாமல் போயிட்டான். அப்போ தான் அவர் நினச்சார், மதுரை மீனாட்சியே என்னை வந்து பாதுகாத்திருக்கிறாள்னு அவர் நினச்சார். மதுரை மீனாட்சியே வந்து என்னை பாதுகாத்திருக்கிறாள்னு அவர் நினச்சார். உண்மையாகவே உண்மையான சம்பவம் இது. அவர் வாங்கி கொடுத்த ஒரு பாத காலனி கூட இல்லாமல் வந்து நீ என்னை பாதுகாத்தாயேன்னு அவர் வாங்கி கொடுத்த காலனியை இன்னைக்கும் மதுரை சித்திரை திருவிழாவில் அனுபவிக்கிறார்கள். அந்த ரோஸ் பீட்டருங்கிற ஐஏஎஸ் அதிகாரி சொன்னார், இவ்வளோ நாள் அவரதான் நான் தான் மதுரை மீனாட்சியை பாதுகாத்தேன் என்று நினைத்தேன், மதுரை மீனாட்சி தான் என்னையே பாதுகாத்திருக்கிறாள்னு அவர் சொன்னார். நீங்கள் மேரியை கும்பிட்றதா இருந்தாலும் சரி, மாரியை கும்பிட்டாலும் சரி, உண்மையாக வழிபட்டால் இறைவன் உங்கள் வீட்டு வாசலுக்கு வந்து சேருவான்னு அவர் சொன்னார். உண்மையாக பாருங்கள், அந்த சொக்கனுக்கு வாய்த்த சுந்தரி, இந்த திருக்கல்யாணம் எப்படி நடந்தது? அதாவது இன்றைக்கி வந்து நான்லாம் காலேஜில் வந்து பதினஞ்சு வருஷம் பாடம் நடத்தினேன். உண்மையாக சொல்கிறேன், உலகத்திலேயே ரொம்ப கஷ்டம். தொண்ணூத்தஞ்சு மார்க் வாங்க அந்த பொம்பளை பிள்ளைங்க அழுவும். அஞ்சு மார்க்கு இல்லை, அஞ்சு மார்க்குக்கு அழுவும். அஞ்சு தான் வாங்கியிருப்பான் நம்ம பையன், அஞ்சு தான். அதுக்கே சிரிப்பான், ஒன்றுமே போடல முண்டக்கண்ணா அஞ்சு போட்டு வச்சுருக்காரா. ஆ அஞ்சு தான். என்ன ஏண்டா அஞ்சு மார்க் வாங்கியிருக்கேன் உனக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்டால், போட்ட உங்களுக்கே இல்லை எனக்கு என்னம்மா. நீங்கள் நாட்டில் பாருங்கள் இருக்கானா இல்லையா, எடுத்த உடனே பைக்கில் நூறில் போவான், அப்புறம் நூற்றி எட்டில் வருவான்.
இப்போ வேகமாக போகிறது ஸ்பீடு பார்த்தீங்களா? சில பேர் பார்த்தீங்களா? அன்றைக்கெல்லாம் ஒருத்தன் பார்க்குறேன் தம்பி, சேலத்தில் ஓடி போய் பஸ்ஸில் ஏறிட்டான், பேண்ட்டு ரெண்டு கிலோமீட்டர் கீழே இருக்குது. அவன் அப்படி ஒரு பேண்ட்டு போட்டிருக்கான் சார். நமக்கு பயமாக இருக்குது, லோகிப்பான் அதுக்கு பேர், உளுந்துருமோன்னு நமக்கு பயமாக இருக்குது. ஒருத்தன் எடுத்து கொடுக்குறான், அப்படியே மாட்டிட்டு போகிறான். வாழ்க்கையில் எதை பற்றி இன்றைக்கி பசங்க கவலைப்படுறதில்ல இல்லைங்களா? இன்றைக்கி பசங்க வேறு மாதிரி ஸ்டைலில் இருக்காங்க. ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், இவ்வளோ பெண்கள் இருக்கீங்களா, நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தால் கைத்தட்டுங்க. எல்லா பொம்பளை பசங்களுக்கும் அப்பாவை தான் பிடிக்கும். கரெக்டாக கைத்தட்டுங்க. எல்லா பொம்பளை பசங்களும் அப்பாவை தான் பிடிக்கும். ஏன் தெரியுமா? அந்த பொண்ணு எவ்வளோ மோசமாக சமைச்சாலும் அவர் தான் சாப்பிடுவார். நல்லா இருக்குடா தங்கம், சூப்பரா தங்கம், வெரி குட்ரா தங்கம். யார்? அப்பா. அதே வீட்டில் ஒரு தம்பி இருப்பான், அவன் சாப்பிட மாட்டான். நேரம் வருவான், அம்மா யாரும்மா சமைச்சது? உங்கள் அக்கா தான்டா, சனியனை போகிற இடத்துல உசுர வாங்கு, காசு கொடுப்பா, நான் வெளியே போய் சாப்பிட்டு வரேம்மா. எல்லா பசங்களுக்கும் யார் தெரியுமா பிடிக்கும்? அம்மாவை தான் பிடிக்கும். கரெக்டாக கைத்துட்டுங்க. எல்லா பசங்களும் அம்மாவை தான் பிடிக்கும். அதுவும் பதினாறு வயசு ஆகட்டும் நேரம் வருவான். இவர் எப்படிம்மா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, மகாலட்சுமா இருக்கேம்மா, எப்படி உனக்கு இந்த சாய்ஸு? அதுவும் பதினெட்டு வயசு ஆகட்டும் உங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி வை, அடிக்கடி நம்ம ரூட்டில் கிராஸ் பண்ணுறாரு, உனக்காக தான்மா பார்க்குறேன்.